முந்தைய காணொளியில நாம எழுபது சதவிகித பந்தெறிதல் வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தோம். எத்தனை முறை பந்தை எறிஞ்சாலும் அதுல எழுபது சதவிகித வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் பார்த்தோம். அந்த சூழ்நிலையில எழுபது சதவிகிதம் கூடைக்குள்ள பந்தை எறிஞ்சிருவோம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல ஒன்று கழித்தல் எழுபது சதவிகிதம் இல்லனா முப்பது சதவிகிதம் அந்த பந்தை கூடைக்குள்ள போட முடியாம இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதே போலத்தான் ஆறு வாய்ப்புல ரெண்டு வாய்ப்பு கூடைக்குள்ள விழ இருக்கக்கூடிய நிகழ்தகவு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்க மதிப்பெண் அப்படிங்கறதுக்கு பதிலா நான் வாய்ப்பு அப்படின்னு சொல்றேன். நீங்க இதை நினைச்சு ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். சரி, இப்போ ஆறுல வெவ்வேறு முறையில ரெண்டை தேர்ந்தெடுக்கிறோம். ஆறுல சரியா ரெண்டு முறை கூடைக்குள்ள நாம எரியணும் அப்படின்னா அதோட நிகழ்தகவை காண இருக்கக்கூடிய வழிகள் கூடைக்குள்ள எரிவதன் நிகழ்தகவை ரெண்டு மடங்கு ஆக்கிறது. அதுதான் பூஜ்ஜியம் புள்ளி ஏழின் வர்க்கம். அப்படி இல்லைன்னா கூடைக்குள்ள விழாம இருப்பதற்கான நிகழ்தகவை நான்கு மடங்கு ஆக்கிறது. அதாவது பூஜ்ஜியம் புள்ளி மூன்றின் அடுக்கு நான்கு. ஆனா இது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு தான் பொருந்தி வரும். ஆனா நாம இத எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்துற மாதிரி அமைக்க முடியும். சரி வாங்க நாம அதை செஞ்சு பார்ப்போம். இப்ப நாம எதன் நிகழ்தகவை பார்க்க போறோம் அப்படின்னா சரியா, அதாவது எக்ஸாக்ட்லின்னு எழுதிக்கிறேன், கேன்னு எடுத்துக்குவோம். கே இல்லையா? கே மதிப்பெண், அதாவது கே ஸ்கோரை தான் நான் அப்படி சொல்றேன். சரியா எரியக்கூடிய பந்தை இங்க மதிப்பெண்ணு நான் சொல்றேன், புரியுது இல்லையா? சரியா கே மதிப்பெண் என் முயற்சிகள்ல எடுப்பதன் நிகழ்தகவு, என் முயற்சியில, புரியுது இல்லையா? இப்போ இந்த நிகழ்தகவு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எண்ணுல இருந்து எத்தனை வழிகள்ல கேவை எடுக்க முடியும்? இத என் தேர்வு கே அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஆங்கிலத்துல என் சூஸ் கே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இத நாம இன்னும் கூட கொஞ்சம் பொதுமைப்படுத்தி பார்க்கணும். இங்க நாம சரியா கூடைக்குள்ள எறிவதன் நிகழ்தகவை பி அப்படின்னு வச்சுக்குவோம். அத நானு இங்க குறிச்சிக்கிறேன். அட, நமக்கு இங்க ஏற்கனவே பி இருக்கே. சரி, இத நாம எஃப்னு வச்சுக்குவோம். எஃப் அப்படிங்கிறது சரியா கூடைக்குள்ள எறிவதன் நிகழ்தகவு, இல்லனா மதிப்பெண்ணோட நிகழ்தகவு அப்படின்னு கூட சொல்ல முடியும். சரி, சரியா கூடைக்குள்ள பந்தை எறிவதன் நிகழ்தகவை எஃப்னு எடுத்துக்கிட்டோம். அப்ப இது எப்படி அமையும் அப்படின்னா எஃப்இன் அடுக்கு கே.
இப்படி ஆயிடும். ஏன்னா நாம k மதிப்பெண்ணை தான் எடுக்கணும். அப்போ f இன் அடுக்கு k. மீதமா என்ன இருக்கு? n கழித்தல் k முயற்சிகள்ல நாம தவற விட்டு இருப்போம். தவற விடுறதோட நிகழ்தகவு அப்படிங்கிறது ஒன்று கழித்தல் fன்னு ஆகும். அப்படின்னா இங்க பெருக்கல் ஒன்று கழித்தல் f இன் அடுக்கு n கழித்தல் k. அப்ப அடுக்கு ஆ n கழித்தல் k. இப்ப இந்த எடுத்துக்காட்டுக்கும் நாம பொதுமைப்படுத்தியதுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? இங்க பாருங்க, F அப்படிங்கிறது எழுபது சதவிகிதம். இல்லனா வேற வழிமுறையில சொல்லணும் அப்படின்னா F அப்படிங்கிறது பூஜ்ஜியம் புள்ளி ஏழு மற்றும் ஒன்று கழித்தல் F அப்படிங்கிறது பூஜ்ஜியம் புள்ளி மூன்றுன்னு இருக்குது. இங்க எடுத்துக்காட்டுல ஆறு முயற்சிகள்ல இரண்டு மதிப்பெண்கள் இல்லனா புள்ளிகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இங்க n முயற்சிகள்ல k மதிப்பெண்கள் அப்படி இல்லைன்னா புள்ளிகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுதான் இந்த மாதிரியான கேள்விகளை பொதுமைப்படுத்தி பார்ப்பதற்கான வழிமுறை. இதை நான் இப்படி அமைச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சீரற்ற எண்களை சீரற்ற எண்களை கொண்டு அதன் நிகழ்தகவு பங்கீட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு இது சுலபமா இருக்கும் அப்படிங்கறதுக்காகத்தான். இது கொஞ்சம் நீண்ட காணொளியா போய்கிட்டே இருக்கு இல்லையா? இதுக்கு மேலையும் நான் உங்க பொறுமையை சோதிக்க விரும்பல. மறுபடியும் நாம வேற ஒரு காணொளியில சந்திக்கலாம்.